ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி முருகர் உங்களுக்கு கொடுக்குற அருள்வாக்கு என்ன அப்படின்னு பார்க்கலாமா? இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முருகர் உங்களுக்கு கொடுக்குற அருள்வாக்கு என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். முருகப்பெருமான் என்ன அருள்வாக்கு, என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க? நல்ல வேலை கிடைக்க சொல்ல வேண்டிய மந்திரம். ஓகே, அந்த மந்திரத்தை சொல்லியிருக்காங்க. ராஜ ராஜ சகோத்பூதம் ராஜிவாயத லோசனம் ரதீச கோடி சௌந்தர்யம் தேகிமே விபுலாம்ச்சரியம். ஓகே, இந்த அருள்வாக்கு வந்து யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்காகவே முருகர் இந்த அருள்வாக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல வேலை கிடைக்கணும், இருக்கிற வேலையை விட பெட்டரான ஒரு வேலைக்கு போகணும், இல்லை நல்ல வேலை கிடைக்கணும், திடீர்னு வேலை இல்லாமல் போயிடுச்சு, நல்ல வேலை கிடைக்கணும், படித்து முடிச்சுட்டு ரொம்ப நாளாக வீட்டில் இருக்கோம், வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரியான கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு அருள்வாக்கு இது. ஸோ உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை நம்ம வந்துட்டு 21 நாள், ஒரு நாளைக்கு 21 டைம்ஸ்னு சொன்னோம் அப்படின்னா 21 டைம்ஸ் ஃபார் 21 டேஸ். ஓகேங்களா? அப்படி சொன்னால் அதற்கான நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி சொல்லணும் அப்படின்னா, மனசு அமைதியாக இருக்கணும், நம்பிக்கை வந்து ரொம்ப உறுதியாக இருக்கணும், நம்மளோட முயற்சியை நிறுத்தக்கூடாது. ஓகேங்களா? நம்ம அதாவது வேலைக்கு ஏதாவது அப்ளை பண்ணுறோம், ஸ்கில்ஸ் அப்டேட் பண்ணிக்கிறோம், இன்டர்வியூக்கு, ஸோ ஆல்மோஸ்ட் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்கணும், நன்றி உணர்வோடு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் om saravanabhava அந்த மந்திரத்தை கூட ஒரு நாளைக்கு 11 டைம்ஸ் நீங்கள் சொல்லுங்கள். 6 டைம்ஸ் சொன்னாலே ஓகே, பட் 11 டைம்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னா அதுக்கான பலன் நிச்சயம் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க முருகப்பெருமான். ஓகேங்களா? இன்றைக்கி முருகப்பெருமான் கொடுத்துருக்கிற அருள் வாக்கு இதுதான். Thank you.